5094 நாட்களுக்கு பிறகு ஆஸ்திரேலியாவை ஒரு ஐசிசி நாக் அவுட் மேட்ச்ல வீழ்த்திருக்காங்க இந்தியா. இந்த ஆஸ்திரேலியாவுல முக்கியமான தலைங்களே இப்ப பாதி இல்ல. அப்பயும் அவங்களால நமக்கு எப்பயுமே ஒரே தொல்லை. அதுலயும் இந்த டிராவிஸ் ஹெட் பயப்புள்ள இருக்கே, அந்த பயப்புள்ளைக்கு நம்ம கேப்டனை பார்த்தா என்ன கடுப்புன்னு தெரியல. ரோஹித் சர்மா கேப்டன் ஆனதுல இருந்து நாக் அவுட்ல நம்மள அவுட் ஆகுறதுலே குறியா இருக்குது இந்த பயப்புள்ள. அந்த பயப்புள்ளைய பார்த்தா தான் கொஞ்சம் பயமா இருந்துச்சு. ஆனா நம்ம வருண் அவர் வீசின ரெண்டாவது பால்லே ஹெட்ட காலி பண்ணிட்டாப்புல. இந்தியன் டீமுக்கு தீராத இருந்த தலைவலிக்கு கடைசியா ஜண்டு பாம் போட்டதே நம்ம வருண் சக்கரவர்த்தி தான். ஆனாலும் அந்த பைப்புல போறதுக்குள்ள 5 4 2 6ன்னு கொஞ்சம் பீதியை கிளப்பி விட்டுட்டு தான் போனாப்புல. ஆஸ்திரேலியா கேப்டன் ஸ்டீவ் ஸ்மித் செமையா போராடினாப்புல. அதனால அவருக்கு லக்கும் ஃபேவர் பண்ணுச்சு. பால் உருண்டோடி போய் ஸ்டெம்ப தட்டியும் பெயில் ஃபெயில் ஆகல. அவர் போராடி ஒரு ஆஃப் செஞ்சுரியை தட்டி விட 73 ரன்களுக்கு அவர் ஸ்டெம்ப தட்டி தூக்குனாரு நம்ம குலசாமி ஷம்மி. அதுக்கப்புறமா அலெக்ஸ் கேரி அடிச்சு பிடிச்சி ஒரு ஆஃப் செஞ்சுரி அடிக்க ஸ்டெம்பை குறி பார்த்து த்ரோ அடிச்சு அவரை ரன் அவுட் ஆக்கி அவர் சோலியை முடிச்சு விட்டாரு நம்ம ரவுடி ஐயர் ஸ்ரேயாஸ் ஐயர். அதுக்கப்புறமா 264 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனாங்க ஆசி. அடே, இது எங்க ரோஹித் சர்மா ஒத்தாலா அடிச்ச ஸ்கோர், அதை அவரே சேஸ் பண்ணி முடிச்சிருவாருன்னு நினைச்சேன். போன வேர்ல்டு கப்ல அவர் கேட்ச டிராவிஸ் ஹெட் புடிச்சது தான் அந்த மேட்சே புரட்டி போட்டுச்சு. ஆனா இந்த வாட்டி ரோஹித் கேட்ச 2 வாட்டி தவற விட்டாங்க ஆசி. ஆஹா, 264, இப்ப 2 கேட்ச் மிஸ். அப்ப இன்னைக்கு டேவை ரோஹித் மேல எழுதுங்கடான்னு சொல்லி வாய முள்ள அதுக்குள்ள 28 ரன்னுங்களாம் ஒரு அவுட். அவருக்கு முன்னாடி சுப்மன் கில்லி 8 ரன்னுங்களாம் அவுட் ஆயிட்டு நடைய கட்டிட்டாப்புல. அதுக்கப்புறமா வந்த விராத்தும் ஸ்ரேயாசும் தான் ஸ்டெடியா சேஸ கொண்டு போனாங்க. தலைவன் விராத் ஆஃப் செஞ்சுரி அடிக்க அதுக்கப்புறமா சாம்பியன்ஸ் டிராபில அதிக ரன்கள் எடுத்த இரண்டாவது நபர் என்ற பெருமையை பெற்றாரு. இன்னும் அவருக்கும் முதல் இடத்துல இருக்க கிறிஸ் கெயிலுக்கும் 45 ரன் தான் வித்தியாசம். இந்த மேட்ச்ல அவர் செஞ்சுரி அடிப்பார்னு எதிர்பார்த்தா 6 அடிக்கிறேன்ட்டு அவுட் ஆயிட்டாப்புல. இத பார்த்த KL ராகுலும் நம்மள மாதிரியே ஷாக் ஆனாப்புல. அதுக்கப்புறமா வந்த ஹார்திக் பாண்டியா இன்னைக்கு 6 அடிச்சா கண்டிப்பா எவனும் என்ன திட்ட மாட்டானுவ, அதனால கண்டிப்பா இன்னைக்கு 6 தான் அடிக்க போறேன்னு 2 6 ஒரு பவுண்டரி அடிக்க திரும்ப ஒரு 6 அடிக்க ட்ரை பண்ணி அவுட் ஆனாப்புல. நீ போனா என்ன மச்சான், நான் 6 அடிச்சு முடிச்சு வைக்கிறேன்ட்டு மேட்சை முடிச்சு விட்டாரு KL ராகுல். இந்தியா 4 விக்கெட் வித்தியாசத்துல வின்னு. 2013, 2017, 2023ன்னு தொடர்ந்து மூணாவது முறையா ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபி இறுதி போட்டிக்கு தகுதி பெற்று இருக்காங்க இந்தியா. நம்ம கூட ஃபைனல்ல மோத போறது நியூசியா இல்ல சவுத் ஆப்பிரிக்காவா இன்னைக்கு தெரிஞ்சிடும். ஆனா பாவம் ஏன் இந்த பாகிஸ்தான், ஹோஸ்ட் கண்ட்ரியே அவங்க தான். ஆனா ஃபைனல் நடக்க போறது என்னமோ துபாயில.